வழியா சாம்பார் வாங்க அந்த பாட்டு இந்த பாட்டு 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 பாடலாம் சாம்பார் இப்போ இருக்கிறீங்க சாப்பிட்ற

பசுமதே நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியா இவ்வளவு அழகான பொண்ணு உனக்கு நானும் பாக்கியசாலி தான் இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு மரும எவ்வளவு மாமா ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க கொடுத்தா அது எவ்வளவு இவன் அசஞ்ச போயிருக்கான் இருக்கான் நைனா ஊரெல்லாம் எப்படி இது வேற ஊரா அதனால நம்ம ஊர் மாதிரி இல்ல ஓகே எப்படி நம்ம பயன் பையன் ரொம்ப நல்ல பையன் ஆனா தலைக்கு தான் அடிக்கடி ஆயுள் போட வேண்டியிருக்கு அடிக்கடி குழந்தை கொஞ்சம் சூடா ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாரு நல்ல சுறுசுறு ஆமா எனக்கு நல்ல வயசுல குழந்த பயனிச்சுட்ட இந்த எவர் சில்வர் பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் விருந்தாளிக்கு இந்த பித்தாள பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம ஐயாவுக்கு கலந்துடாது சரி சரி இதெல்லாம் சுத்தம் அது கலக்கிறான் கண்ட போடுற

டா நான் என்ன அழுவுறேன் நானும் அழுகுறேன் சாம்பா என்ன பண்ணி தெரியல ஐயோ சம்மஞ்சி காரம் பாப்பா இது என்ன தெரியும் என்ன பாது

உங்ககிட்ட சொல்ல சொல்லு எங்க அப்பா இருக்க அதுக்கு பேசவே நான் இல்லாத எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அயோசியப்பா சும்மா இந்த கல்யாணத்தை செஞ்சு என்னங்க கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடக்கணும் சொல்லிட்டு போறேன் இப்ப நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிட்டோம்னு வச்சுக்குவோம் அப்ப ஏன் தோட்டம் தோட்டம் ஏன் வீடு ஒன்னு இல்லை என்னங்க சொன்னா நம்ப மாட்டிய சத்தியமா நம்ப மாட்டிய போனது போன உங்க பொண்ணுக்கே கேட்ட ரொம்ப பிரிய என்ன என்ன காலையில பேசிக்கலாமே அதெல்லாமோ எங்க ஒன்னு கேட்க பிடிவாத பிடிவாதமா இருக்கிறாரு என்ன தம்பி பேசாம இருக்கீங்களா என்ன தாளி சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பீட் வாையப்பா எங்களுக்கு எங்க பொண்ணுளுடைய எதிர்காலம்தான் முக்கியம் அதனால தயவு செய்து இந்த சம்பந்தத்தை மறந்துடுங்களே அப்பா பொண்ணு இல்ல அவளயா என்ன ஹோமான படுத்திட்டாய் போறேன் உன் சரியா வரே கிண்டா பாள பாருடா எல்லா பைலமா சன்னி ஏன் கோடலியாடா போ பாத்தீங்க கேடா கூலி நீ ஊருக்கு போய் என்ன நக்கிக்கிறினோ எல்லாத்தையும் கிழி போ கிழிக்கலடா வடமாவே பயாசமா ஓட்டினா ஊன்னேங்க வஞ்சிக்கிற இரு இரு போடா நைனா சிவா நீங்க நீங்க போங்க போங்க Terima kasih telah <laughs> menonton!

இனிமே என்ன நீங்க ஏமாத்த முடியாது என்ன நீங்க மனப்பூர்வமா காதலிக்கிறீங்களா இல்லையா என்ன ஒரு திடீர்னு சந்தேகம் அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க உங்க பெரியப்பா கிட்ட போய் நான் வரதட்சணை வாங்க மாட்டேன் ஆனா அந்த பொண்ணை தான் கட்டிப்பேன் அடிச்சு சொல்லுங்க நீ சொல்லிட்டு ஆனா இந்த பேச்சு எடுத்தாலே அவரை அடிக்க வராதே அவருக்கு எதுல பேசவே எனக்கு பயமா இருக்கு ஏண்டா பெரியப்பா கிட்ட பர்மிஷன் வாங்க தெரியல கைய மட்டும் பிடிக்க தெரியுதான்

நான் பொண்ணை காதலிக்கிறேன் எங்க காதல் இலக்கிய காதல் யார் தடுத்தாலும் அது நிக்காது கல்யாணம் நடந்தே தான் தீரும் வரதட்சணை காலனா கூட வாங்க மாட்டேன் ஆகினால உங்க பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்கறேன் இப்பவே போகணுமா நாளைக்கு காலையில போறேன் தள்ளு கையில வேணுமா நேரா உங்க பெரிய பாக்கிட்ட போறேன் நாங்க மூணு பேரும் பின்னாலேயே வர்றோம் ஆணி வச்சுட்டேன் இன்னும் ஒண்ணும் சரி பண்ணல சரி சரி

அந்த பய பசுபதி வரதட்சணை கொடுக்கறதா இருந்தா பேச சொல்லு இல்ல கல்யாணத்தை மறந்து அப்புறம் காதல் கீதல் போன உங்ககிட்ட கடனுக்கு கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன் வீதியில நிறுத்தி பெரியப்பா அவர் பெரிய ஷாப்பு கிடையாது ஆமா பெரிய ஷாப்பு கிடையாது காப்பு கிடையாது சாப்பு கடைய வித்தால ஐயாயிரம் ரூபாய் தேராது பொண்ணு பாத்துக்க இடத்த பாரு பையன் மேல தப்பு இல்ல பெரிய வேற நாம தான் கவனிக்கணும்